வணக்கம். நல்லம்பாக்கம் சிவன் ஆலயத்தில் இன்னைக்கு இப்போ வெள்ளிக்கிழமை பிரதோஷ பூஜை மிக சிறப்பாகவும் நல்ல அருமையான தரிசனத்தோடும் நல்லபடியாக முடிந்தது. நல்லம்பாக்கம் சிவன் ஆலயத்திற்கு அனைத்து பக்தர்களும் வந்து ஐயாவுடைய அருளை பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நல்லம்பாக்கம் சிவன் கோயிலில் இன்றைக்கி பிரதோஷம் வெள்ளிக்கிழமை வந்து சாமி தரிசனம் பண்ணோம். அருமையான தரிசனம். நீங்களும் எல்லாரும் குடும்பத்தோட.
நீங்கள் எந்த ஊரியா?
போரூர், சென்னை.
போரூரா? சென்னையா? சரி சரி, ஓகே ஓகே, குட் குட்.
எல்லாரும் குடும்பத்தோடு வந்து அனைவரும்.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு நான் வரும்போது நான் எப்படி இது பண்ணுறேன் அதை விட இன்னும் கொஞ்சம் நல்லாவே டெவலப் ஆயிருக்கு. எல்லா பக்தர்களுக்கும் அவர் நல்ல அருள் பாலிக்கிறாரு. அதனால எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்.
சரி சரி, ம். நீ எங்கேருந்து மாறீங்க?
நாங்களும் அவங்க கூட இருந்துட்டு 2 வாரம் வந்துட்டு இருக்கோம்.
ஓ சரி, ஓகே.
நல்லா இருக்குது.
ஆ சரி, ஓகே ஓகே. ஆ வணக்கம். எங்கேருந்து வரீங்க?
கிருஷ்ணால இருந்து வரேன், தாம்பரம்.
கோவில் எப்படி இருக்குது?
கோயில் சூப்பராக இருக்குங்க. செகண்ட் டைம் நான் வரேன்.
ஓ, செகண்ட் டைமா?
செகண்ட் டைம் வரேன். உங்களுக்கு இது உங்கள் ஆசீர்வாதத்தோட ரெண்டாவது ட்ரிப் வரேன்.
ஓ.
சிவராத்திரிக்கு வந்தேன் நான்.
ஆ சரி.
சிவராத்திரி வந்து உங்களை பற்றி கேள்விப்பட்டேன். கம்பெனிக்காரர் ஒருத்தர் சொன்னார்.
சரி சரி.
அந்த காலத்துல நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறீங்கன்ட்டு.
ஆ.
செகண்ட் டைம் வரேன், சேஞ்ச் இருக்கு.
சரி சரி, ஓகே.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ
நல்லம்பாக்கம் சிவன் கோயில் பிரதோஷம் சூப்பராக இருந்துச்சு.
ஆ சரி. சிவாயனமா. அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ஆ, பிரதோஷ பூஜை எப்படிமா இருக்குது?
நல்லா சிறப்பா நடந்துச்சு.
சரி.
சந்தோஷம்.
சரி, ஓகேம்மா.
கரெக்டான டைமுக்கு அப்பா என்ன வர வச்சாரு.
ஆ சரிம்மா சரிம்மா. ஐயா நல்ல சொல்லுங்க, பிரதோஷ பூஜைலாம் எப்படியா இருக்குது?
நல்லா இருக்குது.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
இன்னைக்குதான்.
ஓ அப்படியா? எப்படி இருக்குது கோவில், எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
ஆ சரி, ஓகே.
இன்னைக்குதான் சிவா கூப்பிட்டே ஓம் நம சிவாய.
ஆ சரி சரி. பிரதோஷ பூஜைலாம் எப்படியா இருக்குது?
ரொம்ப அருமையாக இருக்குது சாமி.
ஓமா, எங்கேருந்து வரீங்க?
இங்கேருந்து பல்லாவரத்து வரேன் சாமி.
ஓ சரி சரி, ஓகே ஓகே.
இது ரெண்டாவது முறை வந்திருக்கேன்.
சரியா சரியா. ஆ சரி, ஆ சரி சரி சிவா.
நல்லா இருக்கு.
ஆ ஐயா வணக்கம், எங்கேருந்து வரீங்க?
வணக்கம், பெருமாட்டம்.
பெருமாட்டம் வந்தா. பிரதோஷ பூஜைலாம் எப்படி இருக்குது?
நல்ல சிறப்பாக இருந்தது.
ஓ ஓகே. சிவாய நம. ஏம்மா ஏம்மா, ஓம் நம சிவாய. பிரதோஷம் எங்கேருந்து மாறீங்க? படப்பையிலேருந்து வந்தேன். படப்பையிலேருந்து அவ்வளோ தூரம் வரீங்க? ஆ, பிரதோஷம் பிரதோஷம் வரீங்களா எப்படி?
இல்ல, பிரதோஷம் வருவோம். ஆனா இந்த பிரதோஷம் தான் அடிக்கடி வருவோம். அடிக்கடி பிரதோஷத்துக்கு வருவோம். நார்மலாகவும்
ஆ சாப்பிட மாட்டேங்களா? கொஞ்சம் சத்தமாக சொல்லுமா. ஐயா எப்படி நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. பிரதோஷம் பிரதோஷம் வரீங்களா எப்படி?
நார்மல் டைப்லேயே வருவோம், பிரதோஷம் டைப்லேயே.
ஓ நல்லா இருந்ததா பூஜை? ரொம்ப சந்தோஷம். சிவாய நம. பிரதோஷ பூஜைலாம் எப்படியா இருந்தது? எங்கேருந்து வரீங்க? படைப்பிலேருந்தா? ஓ ஆமாம், நல்லா ஒரு இதுவாக இருந்தா. சரி சரி. ஐயா பிரதோஷ பூஜைலாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது சார்.
ஆ நல்லா இருந்ததா? ஓம் நம சிவ சிவ சிவா.
சிவா சிவா.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் திருவேற்காடுலேருந்து வரோங்க.
திருவேற்காடு. எவ்வளோ நாள் வரீங்க?
நான் இப்போ ஒரு 2 மாதம்.
பிரதோஷ பூஜைலாம் எப்படி இருக்குது?
ரொம்ப அருமையாக இருக்குங்க.
அருமையாக இருக்குதா? சரியா சரியா, ரொம்ப சந்தோஷம். ஆ, சிவா. ஆ, சரி.
ஆ வணக்கம், வாங்க. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு சாமி, ரொம்ப சந்தோஷம்.
பிரதோஷ பூஜைலாம் எப்படியா இருக்குது?
பிரதோஷம் நல்லா சிறப்பாக இருந்தது.
ஆ
நன்றி. சிறப்பு, ரொம்ப சிறப்பாக இருந்தது.
சரி சரி சரி.
இங்கே ஒரு 5வது முறையாக நான் வரேன்.
ஆ சரி. நல்ல பக்கம் நான் கோவிலுக்கு வந்திருக்கேன். பிரதோஷ பூஜை எப்படிமா இருக்குது?
ரொம்ப சிறப்பா நடந்தது. இங்க வந்தா எங்களுக்கு மன திருப்தி நிறைவா இருக்கு.
எவ்வளோ நாளமா வரீங்க?
இதுதான் நாங்க ரெண்டாவது டைம் வந்தோம். நாங்க விழுப்புரம்.
ஓ, விழுப்புரத்துலேருந்து.
விழுப்புரத்துல இருந்து வரோம். ஆமா, நாங்க விழுப்புரத்துல சிக்னல் கிட்ட இருக்கோம்.
விழுப்புரத்துல எந்த தரமா இருக்கிறீங்க? விழுப்புரத்துல.
இவர் ஐயா வந்து பாத்துட்டு போனாலே ரொம்ப மன திருப்தியா இருக்கு, நிறைவா இருக்கு.
ஆ
நாங்க எங்களோட வேண்டுதல்லாம் படிப்படியா நிறைவேறுது.
ஆ ஓ சரி சரி, சூப்பர்.
நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
ஓ, இப்போ விழுப்புரம் போயிடுவீங்களா?
அப்பப்ப திருப்பி திருப்பி ஐயா கூப்பிடணும். ஆமாங்க ஐயா, அம்மா வீடு எங்களுக்கு இங்க ட்ரிப்ளிகேன்.
ம் சரி சரி.
அதனால நாங்க விழுப்புரத்துல இருக்கோம். விழுப்புரத்துல இருந்து வந்தோம். ஐயா எங்களை கூப்பிட்டாரு.
சரிம்மா சரிம்மா.
பிரதோஷம் பிரதோஷம் அவர் தரிசனம் கிடைக்கணும்.
நமஸ்காரம், ரொம்ப சந்தோஷம். ஆ சரி சரி.
நமச்சிவாய.